ஏன் அந்த மாரியப்பன் வந்து துணி வாங்கி போனானாடா?
எந்த மாதிரி அப்பன்னு கேக்குற?
அந்த மூக்கு பொடி மாரியப்பன்டா.
அந்த ஆள்லாம் வரல.
துணி தைச்சின்னு போது காசும் கொடுக்கணும், தைக்கிறதுக்கு வேற துணி குடுத்துக்கிறான்டா.
தபார் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், அந்த ஆள்லாம் கடை பக்கமே சேர்க்காத.
ஒரு சில கஸ்டமர் அப்படித்தான்டா இருப்பாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கினா.
நேத்த அட்ஜஸ்ட் பண்ணமோ உன்கிட்ட வர கஸ்டமர்லாம் அப்படி தாங்குறானுங்க.
வாய் ரொம்ப மிச்சமா பேசுதானியா வர வர.
என்ன நூக்கலண்ணா நல்லா இருக்கிறியா?
வாடா மத்த, நான் ஆளே பார்க்க முடியுது இல்ல.
எங்கண்ணா வேலைக்கு போற டைம் வேற ஆயிடுது. வீட்டுல வேற பிக் பாஸ் போட்டுறாங்க, அது பாத்துக்கினா அப்படியே தூங்கிடுறான்.
எல்லாம் டிவியை பார்த்து கெட்டு போறீங்கடா. சரினா உன் பொண்டாட்டி சௌக்கியமா?
அவளுக்கு என்னன்னா வார வாரம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறான்.
டேய், உன் பொண்டாட்டி உன் கைக்குள்ள வச்சுக்கோ, விட்டா புடிக்க முடியாது.
கரெக்டா தானே சொல்றேன், ஏன்னா அனுபவம் சரியில்லை. உன் பொண்டாட்டி போன மாதிரி என் பொண்டாட்டி விட மாட்டேனா?
நோ, உன் பொண்டாட்டி ஓடிச்சா? சொல்லவே இல்ல.
நாட்டுக்கு முக்கியமான விஷயம்லாம் இது, மூடி செய்யறாதா.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, ஃபுல்லா மக்கி போன நூலு கையில கையில குத்திக்கிட்டாகுது.
டேய், மக்கி போன நூல் அப்படியே கீழே வரேன்.
நோ இங்க பாருண்ணா.
என்னடா புடவை முந்தானியா?
ஆஹா, சட்டை துணினா இந்த டிசைன் முன்னால வர மாதிரி எனக்கு ஒரு சட்டை தைச்சு கொடு.
டேய் மெத்த, இது சட்டை துணி இல்லடா, சால்ரா.
பரவாயில்ல தைச்சு கொடுண்ணா, டிசைன் நல்லா இருக்குதே, முன்னால வர மாதிரி.
அட யாராமா இம்ம துணியில யார சட்டை தைப்பான்?
என்ன நூக்கலண்ணா, என்ன நீயே இப்படி சொல்ற? தைச்சு கொடுப்பேன்னு பார்த்தா.
டேய் மெத்த, தைக்கிறதுக்கு பிரச்சனை இல்லடா, தைக்கிறதுக்கு 400 ரூபாய் ஆகும்.
நெதா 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 400 ரூபாவா?
ஏன்டா அப்படி கேக்குற?
200 ரூபாய் சட்டு வாங்கி வச்சுக்கிறேன், நல்லா டிசைனா இருக்குது. 400 ரூபாய் கேக்குற தைக்கிறதுக்கு.
நீ கடையில வேலை பாக்குறவங்கடா, வந்துக்கிறவங்க என்னடா நடிப்பாங்க?
தம்பியா நீ சொல்றது உண்மையா?
ஆனா சூப்பர் டிசைன் சட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கடை அங்கதான்.
200 ரூபாய்க்கு நல்ல டிசைன் ஆகுது மாதிரி சட்டை. என்ன நீனா அநியாயமா கேக்குற, தைக்கிறதுக்கு மாட்டான்.
டேய் மெத்த, ரெடிமேட் சட்டெல்லாம் ஒய்க்காதடா, நடா பேசுற நீயா?
ஏன் வாய்க்காது? 3 வருஷமா போட்டுனுங்க, அருமையாகுது.
கால் மேல குத்துனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் பத்துப்ப, போய் உக்காத.
ஐயா வாய பாரு. நோ போனா பஸ் ஸ்டாண்டு கல்யாணத்துக்குண்ணா.
டேய் தம்பி, நீ சொல்லிட்டா போயிடுவனா? அண்ணனுக்கு எனக்கு இன்னைக்கு நேற்று பயக்குமா என்ன?
திருந்தாத ஜென்மமா? சரி நான் ஒன்னு சொல்றேன் கேக்குறியா?
என்ன என்ன சொல்ல போற?
நீ ரோட்ல போகும்போது ஒரு பள்ளங்குது, அந்த பள்ளத்துல குச்சி போவியா இல்ல தாண்டி போவியா?
என்னடா முட்டாள்தனமா சொல்ற? தாண்டி தானே போயிட்டு நான் முட்டாளா?
அதுதான் சொல்றேன் நானும். இந்த ஆளுகிட்ட சச்சா 400, அங்க போய் எடுத்தா 200 ரூபா தானே.
கரெக்டு தான். ஏன்னோ நூக்கலண்ணா, இது 150 ரூபாய்க்கு தேய்ச்சி கொடுண்ணா, அவனா நீயா பாத்துடலாம்.
அவரு மட்டும் அந்த இதுவே 150 ரூபாய்க்கு தைச்சாருன்னா என் பேரை நான் மாத்திக்கிறேன்.
உண்மையாவாடா?
உண்மையா மாத்திக்கிறேன்.
கூடா மத்த, உனக்கு ஃப்ரீயா தச்சு தரண்டா.
உண்மையா பிரியா தான் தைச்சு தரியா?
ஆமாண்டா, உன் பேரை மாத்திதான் ஆகணும் நீ.
பெரிய மனுஷனா உனக்கு? டேய் பேரை மாத்தான் ஆகணும் நீ.
மாத்திட்டா போச்சு, அதில் ஆகுதியா?
சரிண்ணா, நீ தைச்சு வை, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
எப்பா சலுக்கு 100 ரூபாய் இருந்துச்சு.
டேய், நான் மேத்திக்கு காசு வாங்காம துணி தைக்கிறேன்ல, நீ பேரை மாத்திக்கிடா.
மாத்திக்கிறேன். என்ன பேர் கூப்பிட முடியுமா நீ கூப்பிட்டுக்கோ.
என்னடா சிம்பிளா சொல்லிட்டா?
நீ தானே கூப்பிட போற, கூப்பிட்டுக்கோ.
தேவையில்லாம வாய் விட்டு புண்ணாக்கணுமோ?
என்னப்பா நூக்கலு சட்டை ரெடி ஆச்சா?
வாடா, பழைய பேலன்ஸா இருக்குது, துணி வேற இருக்குது, நாடா கதை?
குத்துறம்பா, எங்கப்பா போக போகுது?
எங்க போக போறது இல்ல, காசு குடுத்துட்டு மறுவேலை பாரு.
என்னப்பா கராரா பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற? காசு கொடுக்கலன்னா துணியை கட் பண்ற சொல்றேன்.
துணி கட் பண்ணி விடியா? துணி கட் பண்ணி விடியா நீ?
நோ, கட் பண்ணாத.
டேய் மாரியப்பா, காசு 600 ரூபாய் தரணும், ஒழுங்கா குத்துரு, எல்லாம் கட் பண்ணிருவேன்.
கட் பண்ணி விடியா நீ? கட் பண்ணி விடியா நீ?
என்ன அந்த ஆளு கிட்ட கேட்டுனுக்குற? கட் பண்ண.
டேய் லாஸ்டா கேக்குறேன், கட் பண்ணிருவேன், காசு தெரியாதான்ற.
ஏ நூக்கலு, கட் பண்ணி தான் பாரு.
அட என்ன நான் பேசினாக்கிற, கட் பண்ண.
டேய் என்னடா கட் பண்ணிட்ட?
காசு தரல, அதான் கட் பண்ணிட்டேன்.
துபார் அண்ணனுக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. வா வா வா. துபார் சொன்ன மாதிரி குப்பில இருந்து எடுத்துன்னு வந்த சட்டை 600 ரூபாய் மிச்சம், ஒரு 200 ரூபாய் தைட்ரு
ஏய் தம்பி, கரெக்டா பிளான் போட்டடா.
குடு டக்குன்னு, அந்த சந்தேகப்பட போறான். துபார் ஏன்னா துணி எடுத்துன்னு வந்தா என்கிட்ட குடு, அவங்ககிட்ட குத்தி ஏமாறாத.
இனிமேல் இருந்து உஷாராயிட்டேன். சரி நீ போ, நான் வரேன்.
என்னடா என்ன சொல்றான்?
செம்ம கோவத்துல இருக்கிறான் அந்த ஆளு. என்ன இருந்தாலும் சட்டையை வெட்டிருக்க கூடாது.
டேய் நீ தான் வெட்ட சொன்ன.
சரி விடு, காசு பீசு எதுவும் கேட்காத, இல்லைன்னா கோவப்பட்டுருவான்.
சரி,
என் சட்டை இப்படி பண்ணிட்டடா நூக்கலு.
நீ காசு தரல, அதான் இப்படி பண்ணிட்டேன்பா.
இனிமே எப்பறம் என்கிட்ட காசு வாங்குவ?
நீ எவ்வளவு தாத்தாவில போ.
என்னோட காஸ்ட்லி சட்டடா இது.
கரம் பிடிச்சவன் குப்புல இருந்து எடுத்துன்னு வந்து காசு சட்டியா? ஏன்பா அதான் காசு கேட்கலன்ட்டார்ல, போ.
போப்பா. வரவெல்லாம் நஷ்டம் பண்ணி விடுறீங்க.
காஸ்ட்லி சட்டு போச்சே, நாளைக்கு துணி எடுத்துன்னு வருவேன், தச்சு கொடுக்கணும்.
தைச்சு தராங்க தர்தல நாத்து வேற குடல புடுங்குது.
நோ, நீ துணி தைக்கும் போதே காசு வாங்கணும்னா போய்க்க தெரியாத ஆளுங்கிறேனா நீ.
நாடா பண்றது? அவனுக்கு வேற ஃப்ரீயா தைச்சு தரேன்னு ஒத்துக்குனா, இவன் வேற 600 ரூபாய் மட்டம் பண்ணிட்டு போட்டானே.
இனிமேட்டாவது உஷாராயிரு, புரியுதா?
புரியுது புரியுது. சே, இன்னைக்கு எவன் மூஞ்சில முச்சுனே தெரியலையே.
ஏம்பா கோட்லாம் தைப்பியா?
தெப்பம்பா, யாருக்கு உனக்கா?
எனக்கு தான்பா. எவ்வளோ தைக்கிறதுக்கா?
கோட்டு மட்டுமா இல்ல பேண்டோட சேர்த்தா?
பேண்டோட சேர்த்தான்.
ஒரு 2500 ரூபாய் கூட, நல்ல ஃபிட்டிங்கா தைச்சு தரேன்.
பரவாயில்லையா, ரொம்ப கம்மியாகுதா?
ஆமா ஆமா, என்கிட்ட கம்மிதான். கேட்டுக்கினேடா.
கேட்டுக்கினே கேட்டுக்கினே.
என் மொண்டாட்டி ஜாக்கெட் ஒரு 35 தைச்சு தரணும், தைச்சு தருவியா?
35ஆ? தைச்சிடலாம்பா.
அப்புறம் ஒரு 20 சட்டை தைக்கணும்பா.
20 சட்டா? டேய் அண்ணுக்கு ஜூஸ் வேணாடா. என்னடா பாக்குறா, வாங்கினு வாடா, நாட்டா இருக்கல்ல.
வாங்கின்னு வரேன்.
அப்புறம் பேண்ட்டு ஒரு 20 தைக்கணும்பா, காலு டைட்டா இருக்கணும்.
தைச்சிடலாம்பா, எல்லாம் உனக்கு தானா?
ஆமா, அப்படியே போட்டுக்கணும் ஜாலியா சுத்தலாம் பாரு.
நல்லா ஜாலியா வாங்கிடுறப்பா. எப்ப மாத்தினாரா துணிலாம்?
வர பொங்கலுக்கு வாங்கிடுவேன், இங்கதான் தந்து கொடுப்பேன், பயப்படாத.
வர பொங்கலுக்கா? இப்ப இல்லையா?
இந்தாப்பா ஜூஸ்.
டேய் நித்துடா, நாதாரி வெறுப்படி இதெல்லாம் வந்து கேட்டுக்கிறான்டா.
ஏம்பா வர தூசு நிச்சுட்டேன் நெக்கில பேசுற?
டே பலப்பாயா, வெறுப்படி இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசுங்கிறா.
தா பார், நீ பேசிட்டு இல்ல, நான் வேற தேனா குத்துடுவேன் ஆட்டுற.
போய் ஆச்சுன்னா சென்னை சேப்பாக்கத்துல போய் விழுவேன். போடா, எங்கனா எடுத்து போய் குடுறா.
பரவாயில்ல, நீ இவ்வளவு பேசிட்ட நான் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். இந்த லிங்கு மட்டும் கொஞ்சம் கீஞ்சி போய் கொஞ்சம் அடிச்சு குத்துரு.
ஏன்டா கீஞ்சி லுங்கிய போட்டுக்கின்னு கோட்டு தைக்கணும், 20 பேண்ட் தைக்கணுமா சொல்றா?
ஏம்பா இது தேய்ப்பா, நீ எப்படி தேய்க்கிற நான் பார்க்கணும்ல.
நீ பாக்க தேவையில்ல, போடா.
நோ, நாளை கூட்டின்னு வந்துட்டு போறான் அந்த ஆளு. லோக்கல் கை மாரி இருக்குதே.
அப்படியே சொல்றா.
சொல்ல வேண்டியதா சொல்லிட்டேன். நீ ஒன்னா ஒரு 200 ரூபா கொடு, நான் போய் சமாதானப்படுத்திடுறேன்.
டேய் காலையில இருந்து வருமானமே இல்லடா, நான் எங்க போவேன் 200 ரூபாய்க்கு?
சரி, நான் ஒன்னா குத்துறேன், நீ எனக்கு நாளைக்கு குத்துறியா?
எங்காவது அடிக்குமா? ஓனர் கிட்ட காசு இல்ல, லேபர் கிட்ட காசு இருக்குது.
தோபார் குடுக்க தந்தா குடுப்பேன், இல்ல வேணாம்னா விட்டுரு.
எப்பா குத்து சமாதானம் பண்ணிடுறாங்கண்ணா.
டேய், என் மேல கை வச்சுட்டு இல்ல நீ?
இல்லே வராண்டா.
ஏம்பா ஏம்பா என்ன பிரச்சனை?
என் மேல கை வச்சிட்டான்டா அவன், அவனை சும்மா விட மாட்டேன் நானு.
வா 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 வா.
பாவம் இந்த புள்ள நமக்காக எப்படி ஓய்க்குது.
தோபார் சொன்ன மாதிரி பண்ண வா, நம்மளை பத்தி ரெண்டு வாட்டி போட்டுட்டு வா வா.
சரிதான்பா,
நான் பேசுனா நீ கவலைப்படாத.
தம்பி சொல்றதுனால தான் கம்முன்னு போறேன், இல்ல நடக்கத்தே வேற.
சாரிப்பா, நீ போயிட்டு வா.
தம்பி எதுனா சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
தோபார் அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்து அடி, லோக்கல் கை மேல கை வச்சிடாதுன்னா.
சரிடா.
200 ரூபாய். பாய்.